ரொம்ப நாளாக பி டீம் பி டீம்னாங்க, அதுதான் எம்பி கார்த்திக் எவன்டா பி டீம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கான்.
தேர்தல் திருவிழா சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பாராளுமன்ற தேர்தல் இந்த வார கடைசியிலேயோ இல்லை அடுத்த வார தொடக்கத்திலேயோ தேர்தலுக்கான தேதிகள் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்படும் அப்படின்னு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. மேலும் முன்னணி கட்சிகள் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள்லாம் தங்களுடைய கூட்டணியை இறுதி செய்வதில் எந்தெந்த கூட்டணி கட்சிக்கு எந்தெந்த தொகுதி கொடுக்கணும், யாருக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல முடிவெடுப்பதில் ரொம்ப முனைப்பு காட்டிக்கிட்டு இருக்காங்க. மேலும் பாஜக அவருடைய மிக முக்கிய கூட்டாளியான அதிமுக அவங்க கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு போயிடுச்சு. இந்த நிலைமையில வரக்கூடிய பதினோராம் தேதி பாஜகவுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் சென்னைக்கு வர்றாங்க. வரும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டணி பேச்சுவார்த்தை அன்றைக்கு இறுதி செய்யப்படும், தொகுதிகள் இறுதி செய்யப்படும் அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. பொதுவாக பாஜகவில் கூட்டணியிலிருந்து மிகப்பெரிய கட்சியாக பார்க்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக. அந்த அதிமுகவுடன் இணைந்து போட்டியிட்டதால் தான் போன தேர்தலில் அவங்களுக்கு நாலு எம்எல்ஏக்கள் கிடைத்தது. அது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதிமுக அவங்க கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு போயிடுச்சு. பதினோராம் தேதி எப்படி கூட்டணியை இறுதி செய்ய போறாங்க அப்படின்னு தெரியல. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை கூட்டணிக்குள் இழுப்பதற்காக மேற்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு முக்கிய நபர், நீதித்துறையில் இருக்கக்கூடியவருக்கு ஒரு முக்கிய அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் அதிமுகவிற்கு இருபத்தொன்பதாம் தேதி தான் கடைசி நாள், அதற்குள் உங்களுடைய பதிலை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மிகவும் நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் இடும்பாவனம் கார்த்திக், சாட்டை துரைமுருகன் இவர்கள் இருவர் வீட்டிலேயும் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பாக என்ஐஏ என்று சொல்லக்கூடிய தேசிய புலனாய்வு முகமை சோதனை நடத்தியிருக்காங்க. மேலும் அவர்கள் இருவரையும் நீங்க நேரில் ஆஜராகணும், வந்து விளக்கம் அளிக்கணும்னு சொல்லி வாட்ஸ்அப் மூலமாக அவர்களுக்கு வந்து சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எதற்காக நாம் தமிழர் கட்சியுடைய முன்னணி நிர்வாகிகள் வீட்டில் சோதனை நடந்திருக்கு? இதற்கு பின்னால் எதுவும் அரசியல் இருக்கா? சீமான் என்ன சொல்றாருன்னா, எங்களை கூட்டணிக்கு அழைக்கிறார்கள், எங்கள் மீது அரசியல் அழுத்தம் கொடுக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். உண்மையில் நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும் இடையில் என்ன பிரச்சனை, என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மக்களே. நாம் தமிழர் கட்சியில ஒரு வாரங்களுக்கு முன்பாக யாரு பாஜகவின் பி டீம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வெளியிட்டார்கள். இந்த புத்தகத்தை எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்திக் என்ற அந்த கட்சியுடைய மூத்த மற்றும் ஒரு முன்னணி நிர்வாகி. இவர் ரொம்பவும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில். ஸோ இவர் வந்து அந்த புத்தகத்தை எழுதியிருக்கார். அந்த புத்தகத்துடைய விலை கிட்டத்தட்ட நானூறு ரூபாய் அப்படின்னு நினைக்கிறேன், அதற்குள்ளாகத்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த புத்தகத்தை அவர் வெளியிட்டிருக்கார். அந்த புத்தகத்தில் உண்மையிலே யார் வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படிங்கிறத அவர் தோல் உரித்து காமித்திருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வீட்டிலையும் சாட்டை துரைமுருகனுடைய திருச்சி இல்லத்திலும் வந்து தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ என்று சொல்லக்கூடிய அமைப்பு சோதனை நடத்தியிருக்காங்க. இதில் இடும்பாவனம் கார்த்திக்கு வந்து அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு வந்து பெயரில் சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அவருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அந்த சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அந்த கட்சி அலுவலகத்தில் சென்று தேசிய புலனாய்வு முகமை வந்து சோதனை நடத்தலை. ஏனென்றால் பொதுவாக ஒரு கட்சி அலுவலகத்தில் போய் ஒரு சோதனை நடத்துவார்கள் என்றால் அது ரொம்ப சென்சேஷனலாக பார்க்கப்படும், அரசியல் வட்டாரத்திலையும் சரி, பத்திரிகையாளர்கள் வட்டாரத்திலையும் சரி. ஸோ இதை தவிர்ப்பதற்காக அவரை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து திரும்ப ஒரு சம்மன் கொடுத்து நீங்கள் வந்து அலுவலகத்திற்கு வாங்க, வந்து உங்களோட தரப்பு விளக்கத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் அன்றைக்கு வந்து வெளியே ஏதோ ப்ரோக்ராம் இருந்ததுனால ஏதோ ஒரு பிரச்சார மீட்டிங் செல்ல வேண்டியிருப்பதால் திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்களால் அந்த விசாரணைக்கு செல்ல முடியவில்லை. ஐந்தாம் தேதி நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை ஏற்று இன்று வந்து அவர் விசாரணைக்கு செல்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் எதற்காக நாம் தமிழர் மீது இந்த ஒரு சோதனை அப்படிங்கிறதெல்லாம் நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் உண்மையிலே ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சீமானுடைய பேச்சை கேட்பதற்காகவும் அவருடைய தம்பிகளின் பேச்சை கேட்பதற்காகவும் ஒரு கூட்டம் இருக்குது, அதை நம்ம மறுக்க முடியாது. மிகவும் ஆவேசமாக பேசக்கூடியவர் திரு சீமான் அவர்கள். என்ன அவருடைய பேச்சை கேட்டாலும் நமக்கே அப்படி புல்லரிக்கும். அந்த மாதிரியான ஒரு பேச்சாளர், ஒரு வலிமையான பேச்சாளர், அதனால் மாற்று கருத்து இல்லை. ஒரு பேச்சின் மூலமாக மக்களை வயப்படுத்தணும்னா அது எல்லாராலையும் செய்ய முடியாது. அதுக்குன்னு ஒரு தனி கலை, அதுக்குன்னு ஒரு கரிஷ்மா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவர்கள் வந்து மக்களை ஆடியன்ஸை கவருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தை. அது ஒரு வித்தை, எல்லாராலையும் முடியாது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு வாய் சாமர்த்தியக்காரர் தன்னுடைய ஆவேசமான பேச்சால் மக்களை கவரக்கூடியவர் பார்த்தீங்கன்னா அது சீமான். அந்த புகழ் அவருக்கு தான் சென்றடையும். இந்த காலங்களில் இந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி வேசமாக பேசக்கூடிய ஒரு நபர்னு பார்த்தீங்கன்னா அது சீமான் தான். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நாம் தமிழர் தமிழகத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு வங்கியுடைய ஒரு கட்சி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்களால் ஒரு போடணும், திமுக அதிமுக அடுத்து யாருக்கு போடலாம் அப்படின்னு மக்கள் நினச்சாங்கன்னா சரி நாம் தமிழருக்கு போடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அடுத்து கண்டிப்பாக மக்கள் மத்தியில் உதிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் மத்தியில் இன் ஜென்ரலாகவே நமக்கு வரணும் இல்லையா? இப்போ ஒரு டிவி வாங்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு என்ன வாங்குவோம்? சோனி வாங்குவோம், எல்ஜி வாங்குவோம், அந்த ஒரு பிராண்ட் வச்சுருப்போம் இல்லையா நம்ம மனதில். ஸோ அதே போன்று ஒரு பிராண்ட் ஆகிவிட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மக்கள் மனதில் ஒரு இடத்தை பிடித்து விட்டார், அந்த கட்சிக்கு உண்டான ஒரு இடத்தை மக்கள் மத்தியில் தோற்றிவிட்டார். இனிமேல் அவர் அடையக்கூடியது வந்து செய்யக்கூடிய வேலை வந்து வெற்றி. அந்த வெற்றியை நோக்கி அந்த கட்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தேர்தல் மிகவும் சமீபத்தில் இருக்குது. பிப்ரவரி மாத இறுதிக்குள் கண்டிப்பாக தேதிகள் அனௌன்ஸ் பண்ணப்படும். ஸோ கட்சிகள் வந்து ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. யார் யாருக்கு எந்தெந்த சீட்டு கொடுக்கணும், எவ்வளோ சீட்டு கொடுக்கணும், ஒன்று கொடுக்கணுமா ரெண்டு கொடுக்கணுமா, மதிமுகவுக்கு எவ்வளோ கொடுக்கணும், காங்கிரஸ்க்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுல கட்சிகள் ரொம்ப மும்முரமாக அந்த இடங்களை தொகுதிகளை பங்கீடு செய்வதில் மும்முரமாக இருக்காங்க. அதற்குண்டான ஒப்பந்தங்களை வெளியிடுவதில் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் பாஜக கண்டிப்பாக போட்டியிடுது. கண்டிப்பாக தமிழகத்திலிருந்து பாஜக கணிசமான எம்பிக்களை வந்து டெல்லிக்கு அனுப்பணும் அப்படின்னு நினைக்குது.
பட் அது அவர்களுடைய விருப்பம். ஒவ்வொருவரும் ஆசைப்படுவது வந்து அவர்களுடைய விருப்பம். அந்த ஆசையில் போய் நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. அவர் ஆசைப்படுகிறார் அண்ணாமலை அவர்கள். பட் கணிசமான எம்பிகளை கொடுப்பது வந்து மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், மக்கள் தான் அதற்கு பதில் சொல்வார்கள். அவர்கள் மிகவும் நம்பியிருந்த ஒரு கூட்டாளி தான் அதிமுக. அவர்கள் ஒட்டும் இல்லை உரமும் இல்லைன்னு சொல்லிட்டு நேற்று வரைக்கும் பாஜகவை திரு ஜெயக்குமார் அவர்கள் கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுட்டாரு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மீண்டும் மீண்டும் அதிமுகவிற்கு பாஜக தூது அனுப்புகிறது என்பது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. மேலும் மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த நீதித்துறையில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவருக்கு தான் இந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதிமுகவிற்கு அவர் மிகவும் ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மெசேஜ் கொடுத்திருக்காரு. இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு டைம், அதற்குள் நீங்கள் பாஜக கூட்டணிக்கு வர வேண்டும். உங்களுக்கு இருபது, பாஜகவுக்கு இருபது. உங்களுக்கு கொடுத்த இருபது தொகுதிகளில் நீங்கள் எங்கே வேணாலும் போட்டி போட்டுக்கோங்க, யாரை வேணாலும் போட்டி போட்டுக்கோங்க. எங்களுக்கு கொடுத்த இருபது தொகுதிகளில் நாங்கள் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா மற்றும் மீதம் இருக்கக்கூடிய இடங்களில் பாஜகவுடைய வேட்பாளர்கள் போட்டியிடுவாங்க. இதுதான் எங்களுடைய ஃபார்முலா. இப்படி ஒன்றுபட்டு நாம் செயல்பட்டால்தான் திமுகவை வீழ்த்த முடியும். அதுதான் பாஜகவுடைய மேலிடமும் விரும்புகிறது அப்படிங்கிற அந்த தெளிவான மெசேஜை எடப்பாடிட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. மேலும் அவர் செல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் மேல் இருக்கக்கூடிய வழக்குகள், வருமான வரித்துறை சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் வந்து அமலாக்கத்துறையால் தூசி தட்டப்படும். கடந்த நான்கு ஆண்டுகள் நீங்கள் ஆட்சி செய்வதற்கு மத்தியில் இருக்கிற பாஜக மிகப்பெரிய அளவில் உதவி பண்ணியிருக்கு. அதற்கு கைமாறாக செய்யுங்கள், அதைத்தான் பாஜக மேலிடம் விரும்புகிறது, முதுகில் குத்த நினைக்காதீர்கள் அப்படிங்கிற மெசேஜை மிக தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில எடப்பாடி அவர்கள் மிகவும் குழப்பத்தில் இருக்கக்கூடியதாக செய்திகள் வருகிறது. என்ன முடிவு எடுக்கலாம், இவர் போட்டியிடாமல் அவர்களுக்கு ஆதரவு அளிக்காமல் தனியாக நின்றால் இவர் மீது வழக்குகள் பாயும், வழக்குகள் பாய்ந்தால் கட்சியை யார் வழி நடத்துவார், இல்லை கட்சியை இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கவில்லை என்றால் கட்சியை சிண்டே போன்று உள்ளிருக்கிறவர்களால் வந்து கூட ஒருவரை வைத்து கட்சியை இரண்டு மூன்று துண்டுகளாக உடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி பல்வேறு கோணங்களில் திரு எடப்பாடி அவர்கள் சிந்தித்து வருவதாக செய்திகள் வருகிறது. என்னை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதிமுக ஒரு ஆளுமை மிகுந்த கட்சி. அந்த கட்சியுடைய பூத் கமிட்டி மிகவும் சக்தி வாய்ந்த பூத் கமிட்டி. திமுகவை விட மிகவும் சக்தி வாய்ந்த பூத் கமிட்டியுடையது அதிமுக. ஸோ அப்பேற்பட்ட அதிமுகவை எடப்பாடி அவர்கள் மிக எளிதாக விட்டு கொடுத்து விட மாட்டார் என்பது என்னுடைய பார்வை. என்னதான் இருந்தாலும் வாங்கடா வந்து போ மோதி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த அந்த சைடை தான் எடுப்பார், அந்த பக்கத்தை தான் அவர் செல்வார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதற்கு நேற்று வரைக்கும் பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு இரண்டு நாட்கள் கழித்து போய் கூட்டணி வைத்தார்கள் என்றால் மக்கள் மத்தியில் ஒரு அவப்பெயர் கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஏற்படும். இது நமக்கே தெரியும் போது எடப்பாடி அவர்களுக்கு தெரியாமல் இருக்குமா? ஸோ கண்டிப்பாக அவர் யோசித்து எனக்கு தெரிந்த வரைக்கும் அவர் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் இருப்பார். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஒரு கூட்டணி தேவைப்படுகிறது. காங்கிரஸ் வரப்போகிறதில்ல, திமுக வரப்போகிறதில்ல. அவர்கள் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி ப்ளஸ் வந்து ஜான் பாண்டியன் போன்ற சின்ன சின்ன கட்சிகள் தான் இருக்குது. ஒன்றும் பெயர் சொல்லிக்கூட அளவுக்கு பெரிய கட்சிகள் இல்லை. பாஜக முதுகில் ஏறி சவாரி செய்வதற்கு தான் இந்த கட்சிகள் வந்து தயாராக இருக்கே தவிர பாஜக வேறு யார் மேலே ஏறி சவாரி செய்வதற்கு தகுந்த கட்சிகள் எதுவும் இல்லை. அப்படி இருந்த ஒரே கட்சி அதிமுக தான். அதிமுக வராது என்று அவர்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சான்ஸ் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சீமானை உள்ளே இழுத்து போடலாம் என்று கூட பாஜக தலைமை நினைக்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு உதவி இருக்கிறது, வாக்கு வங்கி இருக்கிறது. அவருடைய கூட்ட அவருடைய கூட்டத்திற்கு, பிரச்சார கூட்டத்துக்கு மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுது. மக்களை கவரக்கூடியவர், அதுதான் நான் முதலே சொல்லிடுறேன், மக்களை கவரக்கூடிய ஒரு திறமை படைத்தவர் திரு சீமான் அவர்கள். ஸோ சீமானை கூட கூட்டணிக்குள்ளே இழுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாஜக மேலிடம் தேர்தல். ஏன்னா இது எல்லாமே தேர்தல் கணக்கு தானே. இந்த கணக்கு வந்து நம்பர்ஸு, அவர் வந்து ஒரு நாலு நம்பர்ஸு, இவங்க ஒரு ரெண்டு நம்பர் ஜெயிக்க மாட்டாங்களா, ஒரு கணிசமான ஒரு எம்பியை கொண்டு போகலாமே அப்படின்னு பாஜக மேலிடம் எதிர்பார்த்திருக்கும். இதான் வந்து அவர்களுடைய கணக்கு. இதற்காகத்தான் இந்த சோதனைகள்லாம் எங்கள் மீது மேற்கொள்ளப்படுகிறது. நாங்களே கட்சியை வழி நடத்துறதுக்கு, கட்சியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பைசா இல்லாமல் இருக்கோம், தேர்தலில் எல்லாம் பெரிய செலவு பண்ண வேண்டியிருக்கு, பைசா இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரு சீமான் அவர்கள் முந்தைய பேட்டிகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பலம் அப்படிங்கிறது அந்த ஒரு கட்சிக்கு வந்து கிடையாது. மேலும் கூட்டணி அப்படிங்கிறது வந்து அவர் எப்போதுமே தவிர்க்கக்கூடிய ஒரு மனிதர் தான் திரு சீமான் அவர்கள். கூட்டணியே வேண்டாம், நம்ம நம்ம காலில் நிற்போம் அப்படிங்கிற ஒரு பாணியில் செல்லக்கூடியவர். நம்மளுடைய பலம் என்னன்னு தெரியட்டுமே, கட்சியுடைய பலம் என்னன்னு தெரியட்டுமே, வேட்பாளர்களுடைய பலம் என்னன்னு தெரியட்டுமே, அடுத்தவன் முதுகில எதுக்கு சவாரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுடைய மனிதர் தான் திரு சீமான் அவர்கள். என்னை பொறுத்தவரை அவருடைய பாணிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாணி தான். ஏன்னா அடுத்தவர் முதுகில் ஏறி சவாரி செய்துவிட்டு அடுத்தவர் சின்னத்தில் சவாரி செய்து வெற்றி பெறுவதை விட நம்ம கட்சியில் ஜெயிச்சுட்டு நம்ம சின்னத்திலே நின்றுட்டு யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, பத்து வாக்குனாலும் பத்து வாக்கு வாங்கியிருக்கோம்பா அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தானே. ஏன்னா கட்சியுடைய அது ஒரு சுய மதிப்பீடு, நம்மளுடைய நிலை என்ன, நம்ம கட்சியுடைய நிலை என்ன, இந்த தொகுதியில் நம்ம கட்சியுடைய நிலை என்ன, இந்த வேட்பாளருக்கு எவ்வளோ ஓட்டு கிடைக்கும், இவருடைய செல்வாக்கு என்ன, கட்சி இந்த தொகுதியில் வளர்ந்துருக்கா இல்லையாங்கிறத ஒரு சுய மதிப்பீடு செய்வதற்கான ஒரு அறிக்கை, ஒரு மார்க் ரிப்போர்ட் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ என்னை பொறுத்தவரை சீமான் வந்து லேஸில் வளைந்து கொடுக்க மாட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மேலும் இது வந்து ஒரு தேர்தல் நேரம், அரசியல் அழுத்தங்கள் அரசியல் பவர்ஸ், அந்த அரசியல் அதிகார மையங்கள் மிக ஆக்ரோஷமாக விளையாடக்கூடிய நேரம். ஏன்னால் பாஜகவிற்கும் இது கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் தான். ஏன்னா கண்டிப்பாக இந்த முறையில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இல்லை என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது என்றால் அவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்கள் மிகவும் சிக்கலான காலங்களாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இதில் பாஜக தோத்து விட்டது என்றால் அடுத்து பாஜக எந்திரிச்சு நிற்பதுக்கு ரொம்ப சிரமப்படும். காங்கிரஸ் கட்சி நிறைய பாடங்களை பாஜகவிடமிருந்து கற்றிருக்கு. ஸோ கண்டிப்பாக அவர்கள் அதையெல்லாம் வந்து வச்சு செய்வாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த தேர்தல் காரணங்களுக்காகத்தான் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் வீட்டில் சோதனை நடந்திருக்கலாம் அப்படிங்கிற செய்திகள் வருது. ஏனென்றால் நாம் தமிழர் சீமான் அவர்களே சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு தேர்தல் காரணமாக இந்த ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது, பாஜக எங்களை சீண்டி பார்க்க நினைக்கிறது, எங்களை நோண்டி பார்க்க நினைக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இது தேர்தல் நேரம், எதுவும் நடக்கலாம், எப்படியும் நடக்கலாம். ஒரே இலக்கு தேர்தலில் வெற்றி பெறுவது என்பதே பாஜகவின் இலக்கு. ஸோ அதற்காக அவர்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள் அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.